Alone. Fire went out, lights went down. When you feel lost in your shadow, don't feel alone, don't scream so loud. We are living in this cruel world. Broken but strong, gotta move on. You're not a bakery of life. Equip my soul, find the real gold. I'll fulfill what I started.
ஏ தம்பி, போதும்டா, போதும் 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 போதும். ஏ இங்க எல்லாரும் ஒதுக்கியா ஒதுக்கிய ஒதுக்கிய. இங்க வா, மீதி வச்சிரு. ஏன் மீதி இருக்கட்டும், பாட்டு உடச்சிட்டு நாங்க போட்டுக்கலாம். விக்டர், நம்ம கேம்ஸோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லிருங்க. எல்லாரும் கவனிச்சுக்கோங்க. இப்ப வந்து பார்த்தோம்னா கண்ணை கட்டி விட்டு விளக்கமாறு கையில கொடுப்போம். அப்படி நடந்து போய் இங்க யார் யார் எத்தனை பலூன் உடைக்கிறாங்க, எல்லா பலூனும் உடைச்சிட்டாங்கன்னா அவங்க வின்னு. சரி, இந்த பக்கம் யார் கலந்துக்கிறாங்க வாங்க, முன்னாடி வாங்க. ஒவ்வொரு ஆளா கண்ணை கட்டி அனுப்பிச்சு விடுங்க. சீக்கிரம் சீக்கிரம். அங்கிட்டு இருந்தா சரி, அங்க அங்க அந்த நம்ம ஜெயக்குமார் வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாரு, அங்க போயிருங்க.
எப்பா அந்த பார்ட்டிசிபேட்ஸ்லாம் இங்கிட்டு வாங்க, முன்னாடி வாங்க, கேட்டு பக்கத்து
அடே அப்படியே ஒவ்வொரு ஆளா அனுப்பிச்சு விடுங்க. எல்லாரும் கண்ணை கட்டி அடுத்தடுத்து இங்க எத்தனை விளக்கமாறு இருக்கா கையில கொடுத்துருங்க. அந்த வராங்களா இந்த பக்கம் ஏமா எங்கிட்டு ஏமா அடே
வரும் வரும் வரும், வாங்க, நீ வாங்க, வரும். அம்மா விளக்கமா இருந்தா கொடுத்துடுங்க. அம்மா பார்ட்டிசிபேட் தயவுசெய்து இந்த பக்கத்து வாங்க, கேட் சைடு. எலக்ட்ரிக் வண்டி அப்படியே ஓரமா போட்டோம்.
இங்க வை, ஓரத்துல ஓரத்துல. எஸ், அவங்க உடைக்க மாட்டாங்க.
இந்த பக்கம் நிக்கிறவங்க இங்க கொஞ்சம் ஒதுக்கிட்டீங்கன்னா அங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியவே மாட்டேங்குது. ஒண்ணு உட்காருங்க, இல்லாட்டி ஒதுக்கிங்க. பூங்குடி அந்த பக்கம் இருக்கிற கிரௌட அப்படியே க்ளோஸ் பண்ணுவாங்க.
அம்மா அங்க முன்னாடி வந்துருங்க, கண்ணை கட்டிட்டு முன்னாடி வாங்க.
போர்ப்பா, எப்பா எப்பா அங்க போயிருப்பா, அங்க கூட போயிருங்க, போங்கம்மா.
முன்னாடி வந்துருங்க, பார்ட்டிசிபேட் முன்னாடி வந்துருங்க.
ஏன் பாட்டு கொஞ்சம் ஆஃப் பண்ணுப்பா.
சரியான போட்டியா இருக்க போது
பக்கத்துல உட்காந்துருக்கீங்களா லைன்ல கொஞ்சம் ஒதுக்கிங்க, விளக்கமரம் கொண்டு போய் சாத்திர போறாங்க.
கண்ணே தெரியக்கூடாது. ஏ கணேசன்,
கொஞ்சம் தள்ளி தள்ளி உட்காந்துருங்க. ஏய் பொறுப்பா நான் சொல்லும் போது பாட்டு போட போல.
அம்மா இது எத்தனைம்மா? இது எத்தனைம்மா? அம்மா கண்ணை கட்டினதுக்கு அப்புறம் கண்ணை வந்து கையில வந்து கையை வந்து கண்ணில் வைக்க கூடாது. அம்மா இது எத்தனைம்மா? அம்மா இது எத்தனை?
சுத்தியெல்லாம் விட்டுனா கீழே விழுந்துருவாங்க. ஏன் இன்னொரு ஆள் யார் இவங்களுக்கு கட்டி விடுமா இவங்களுக்கு? ஏமா ரெண்டு சைடு உட்காந்துருக்கவங்க பாத்துங்க, சாத்திர போறாங்க இவங்க வந்து.
கொஞ்சம் தள்ளியே உட்காந்துருங்க, மேல படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஒவ்வொரு ஆள் கூட கொஞ்சம் பின்னாடியே ஒரு ஆள் போங்க. இந்த பக்கம் இருக்கிற ஒவ்வொரு ஆள் கூட பின்னாடி ஒரு ஆள் போங்க. கொஞ்சம் தள்ளி தள்ளி நிற்குங்க. இந்த மாதிரி தள்ளி நிக்க சொல்லுங்க. விஜி இவங்களை தள்ளி நிக்க வச்சுக்க. அந்த அம்மா கண்ணு தெரியும்.
இவ பொம்பளை ரவுடியாச்சே, ஆம்பளைங்கெல்லாம் நிறைய பேசுவாங்க சார். சரி, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் பின்னால ஒளிஞ்சிருக்கேன். கோபக்கார சார், கையை கையை நீட்டி அசிங்கமாயி போச்சு.
ஒட்டி விடுமா பலூனை? பலூனை ஒட்டி விடுங்க.
இதுல கலந்துக்கிட்ட எல்லாத்தையும் பேர் எழுதிக்கங்க. நல்லா கிளீனா கூட்டி விட்டுறாங்க.
ஏவா, இந்த இடம் ரொம்ப கிளீன் ஆயிருச்சு.
நல்லா கிளீனா கூட்டி விட்டாங்க. இந்த போட்டியில கலந்துக்கிட்டவங்க எல்லாரோடைய நேரமும் எழுதிக்கங்க.
யாரு? திருடனா? அட பாவி, இந்நேரத்துல இவன் எதுக்கு வந்தான்? எனக்கு எவ்வளவு வேலை கொடுக்குறாங்க. எப்ப எங்க திருடனா?
ஏய் பொறுப்பா பொறுப்பா, ஏய் பொறுப்பா, பலூன் இல்ல.
புதுசா ஜாயின் பண்ணுங்க. நிறைய பேர் புதுசா வர மாட்டேன்றீங்க.
4 8 பேர் மட்டும் நின்னுங்கம்மா. 8 பேர் மட்டும் நின்னுங்க. ரெண்டு ரெண்டு பேரா 4 பேர் 4 டீம் மட்டும் நின்னுங்க. ரெண்டு ரெண்டு பேர் 4 பேர் டீம் மட்டும் நின்னுங்க. எடுத்துருங்க, அடுத்த தடவை விளையாண்டுக்கலாம். ஆனா ஏன் போடுற பாட்டு நீ பாடுற சொல்ற போது பாட்டு போட மாட்டேங்கிறியா?
இன்னொரு கையெல்லாம் சப்போர்ட் பண்ணக்கூடாது, ரெண்டே ரெண்டு கையிலே இருக்கணும். சரியா? ஓ, இந்த இவங்கெல்லாம் கொஞ்சம் பின்னாடி தள்ளி நின்னுங்க. பின்னாடி தள்ளிக்கம்மா, பின்னாடி தள்ளிக்க. ரெண்டு கை ஜாயின் பண்ணி தான் கொண்டு போகணும் தண்ணி, இல்லைன்னா அவுட்டு. சரியா? ஏம்மா தள்ளிக்கம்மா, தள்ளிக்கம்மா.